ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ TET தொடர்பான இப்போ வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து நமக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ அதை பற்றின நியூஸ் கண்டிப்பாக எல்லாருமே எல்லா WhatsApp channel, YouTube news, media எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளும் அது சம்மந்தமாக வீடியோக்கள் எதுவும் போடலை, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு தொகுப்பாக வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ வந்து பார்த்தலாம். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். ஸோ இது வந்து யாருக்கு பொருந்தும், யாருக்கு பொருந்தாது, பர்மனன்ட் டீச்சர்ஸ், அதாவது பணியில் உள்ள அரசு ஆசிரியர்கள் அனைவரும் எழுதணுமா அல்லது ப்ரொமோஷனுக்கு மட்டும் எழுதணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. நிறைய பேர் கிளாரிட்டி இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ மேற்கொண்டு அரசு என்ன பண்ண போகுது, TET வந்து மார்க்கு குறைப்பாங்களா இல்லையா, ஓகேங்களா? ஸோ ஸ்பெஷல் TET அப்படின்றாங்களே, மதிப்பெண் குறைக்குன்றாங்களே, அதுவும் இல்லாமல் மினிஸ்டர் வந்து நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆசிரியர்களை வந்து நம்ம என்றைக்கும் கைவிட மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அப்படி ஃபேவராக தான் சொல்லி ஆகணும், சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபங்க்ஷனில் ஒருத்தர் வந்து இந்த மதம் சார்ந்த இந்த தியான பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறுதலாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்போ கூட ஆசிரியர் கைவிட மாட்டோம் அப்படின்னு டீச்சர்ஸுக்கு ஃபேவராக தான் ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் பேசுவார். பட்டு நமக்கு வந்து இந்த கோர்ட் ஆர்டர் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்தலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கான தீர்ப்பு வந்து நம்ம தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயும் வந்து நிறைய வாட்ஸ்அப் குழுவில் வந்து வந்தது, ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். ஸோ இதில் வந்து தீர்ப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இந்த ஹெச்எம் ப்ரொமோஷனுக்கு வந்து TET தேவை அப்படின்ட்டு தான் வந்தது, சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவங்களில் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா TET தேவை, இல்லைன்னா பணியில் தொடரலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு வாதம் வந்து முன்னாடி போயிட்டு இருந்தது, சரிங்களா? ஸோ அந்த அது விஷயமா ப்ரொமோஷன் விஷயமா தான் இது வந்து கேஸே வந்து போனது. பட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே பணியில் உள்ள அனைத்து ஆசிரியரும் கண்டிப்பாக வந்து TET தேர்ச்சி பெறணும். யாருக்கு இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, the last five year service இருக்காங்கல்ல, ஐம்பத்தைந்து வயது, அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட் அப்படின்னா ஐம்பத்தைந்து வயது கடந்தவர்களுக்கு TET தேவையில்லை. ஆனால் அவங்களும் ப்ரொமோஷன், ஹெச்எம் ப்ரொமோஷன் போகணும் அப்படின்னா TET தேவை, ஓகேங்களா? சரி, இந்த ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். பதவி உயர்வுக்கும் அடிப்படை தகுதியுடன் TET தேர்ச்சி கட்டாயம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஐம்பத்தி ஒன்பது வயசு டீச்சர்ஸ் இருக்காங்க, அவர் வந்து ஹெச்எம் ப்ரொமோஷன் பேனலில் இருக்காருன்னா கண்டிப்பாக TET தேவை, ஓகேங்களா? ஸோ அந்த அஞ்சு வருஷன்றது அவருக்கு பொருந்தாது, அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். முக்கியமான பாயிண்ட் மட்டும் பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்பெஷல் TET அதை பற்றி பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ இந்த TET தேர்ச்சி யார் யாருக்கு தேவை அப்படின்னா பிஜி டீச்சர்ஸ்க்கு கிடையாது. ஸோ ஆர்டிஐ ஆக்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ ஆக்டில் வந்து அந்த பிஜி ஏன்னா சிக்ஸ் டு எயித்து மட்டும்தான் வந்து ஆர்டிஐ ஆக்டில் வருது. அதனால் வந்து லெவன்த் டுவெல்த்தெல்லாம் வரல. அதனால் யார் யார் எழுதணும்னா எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸும் பிடி அசிஸ்டண்ட்டாக போகணுன்னாலும் TET தேவை. ஓகேங்களா? அதே மாதிரி ப்ரொமோஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த primary school H M, middle school H M and high school H M. ஓகேங்களா? பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு வந்து பணியில் தொடர TET தேர்ச்சி கட்டாயம்ட்டாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஹெச்எம்மாக இருந்தால் கூட சரி, ஸோ நான் வந்து டீச்சர் ஆகி நான் வந்து ஹெச்எம் ஆகிட்டேன் TET எழுத தேவையில்லையா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் பணியில் தொடரணும்னாலே TET தேவை கட்டாயம்னு சொல்லிட்டாங்க. நான் ஆல்ரெடி ஹெச்எம் ஆகிட்டேன்பா, எனக்கு TET தேவையில்லை அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து பணியில் தொடரும் அப்படின்னா TET தேவை, ஒரே லைன் அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி தேர்வுகளுக்கு TET கட்டாயமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதாவது நான் வந்து TET இல்லைப்பா, நான் டிஆர்பி எழுதி தான் நான் பாஸ் பண்ணி வந்தேன். ஓகேங்களா? ஸோ யூஜிடிஆர்பின்னு ஒன்று நடந்தது. ஸோ டிஆர்பி எழுதி தான் நான் வந்து போஸ்டிங் வாங்கினேன். யூஜிடிஆர்பி எழுதியெல்லாம் நிறைய பேர் பிடியாக வந்திருப்பாங்க. பிடி பிஆர்டி தேர்வு எழுதி நிறைய பேர் பிஆர்டியில் போயிட்டு பிஆர்டிலேருந்து வந்திருப்பாங்க பிடியா, இல்லை பிஆர்டியில் கூட இருப்பாங்க. ஸோ அவர்களும் கண்டிப்பாக TET தேவை. ஆம். ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு வந்து இதில் வந்து TET தேர்ச்சி அடிப்படை நியமன தகுதியாக தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. TET தேர்ச்சி போட்டிருக்கணும், அவ்வளோதான். அதுக்கெல்லாம் கட் ஆஃப்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் அரசின் நடவடிக்கை வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து தற்போது தீர்ப்பின் அடிப்படையில் என்சிடியில் வந்து புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படும். அதன் பிறகு தான் வந்து நூறு சதவீதம் நடைமுறைக்கு வரும் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதுதான் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருங்க, நமக்கு வந்து நகல் வரட்டும், நகல் வந்த பிறகு சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்து முடிவெடுப்போம், ஆசிரியர்களை வந்து கைவிடப்போம் கைவிடாது இந்த அரசு வந்து ஆசிரியர்களை கைவிடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பட் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு அது அவருடைய இது. சரிங்களா? ஸோ ஆசிரியர்களுக்கு முன்னாடி என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னா மறு சீராய்வு மனு வந்து ஒன்று தாக்கல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாக்கா வருஷம் ரெண்டு ஆண்டு டைம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு வருஷத்தில் நாலு TET எடுத்து அனைவரையும் தேர்ச்சி பெற வைக்கணும். அதுதான், வேறு வழி இல்லை. ஓகேங்களா? ஸோ இதில் நும் மதிப்பெண் குறைக்கப்படுமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு டவுட் இதுதான். நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, பொதுப்பினருக்கு தொண்ணூறு, இதர பிரிவினருக்கு எண்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எஸ்சிக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அறுபது மார்க்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பணியில் இருப்போருக்கும், அதாவது ஒர்க் பண்ண இருக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸுக்கும் புதியவர்களுக்கும் ஒரே தேர்ச்சி மதிப்பெண் தான் நிர்ணயிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ ஜாபில் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் வந்து செவன்ட்டி ஃபைவ் எடுத்தால் பாஸு அப்படிலாம் கிடையாதுங்க. ஓகேங்களா? பணியில் உள்ளோருக்காக ஒரு வேளை மதிப்பெண் குறைக்கப்பட்டால் அதுவும் வழக்கிற்குள்ளாக வாய்ப்புள்ளது. ஓகேங்களா? ஸோ வந்து கண்டிப்பாக கேஸ் போடுவாங்க. ஜாப் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து வெளியே இருக்காங்க, நிறைய வயதானவங்க கூட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக என்ன பண்ணுவாங்க, நாங்கள் இவ்வளோ மார்க் எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு க கண்டிப்பாக கேஸ் போடுவாங்க. ஸோ ஏன்னா வந்து நூறு சதவீதம் வாய்ப்பில்லை. ஓகேங்களா? பணியில் உள்ளோருக்கான சிறப்பு தேர்வு நடத்தலாமான்னா கண்டிப்பாக நடத்தலாம். சரிங்களா? ஸோ பணி பாதுகாப்பு உறுதி செய்யும் பொருட்டு ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக பணியாளர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு வந்து சிறப்பு தேர்வு வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ அவங்க ஜாப் செக்யூர் பண்ணுறதுக்காக. பட்டு கவர்மெண்ட் வந்து அதுதான் பண்ண முடியும், சுப்ரீம் கோர்ட்டை தாண்டி பண்ண முடியாது. சிறப்பு டெட்டு வேணால் வைக்கலாம். அது என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வந்து யாரெல்லாம் தேர்வு எழுதணும்னா, ஒன்ஸ் நீங்கள் வந்து எஸ்ஜிடி அண்டு பிரைமரி ஸ்கூல் எச்எம்மாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் டெட்டு பேப்பர் ஒன்று எழுதணும். சரிங்களா? நீங்கள் வந்து நான் ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன், ப்ரைமரி ஸ்கூல் எச்எம்மாக இருக்கிறேன், நான் எழுதலாமா அப்படின்னா கண்டிப்பாக எழுதணும். பணியில் தொடர டெட்டு தேவை, அவ்வளோதான் ஒரே வரி. அடுத்து பிடி டீச்சராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பேப்பர் டூ வந்து நீங்கள் டெட் எழுதணும். சரிங்களா? ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஷார்ட்டாக இருக்குது. இதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். Thank you.